அனைவருக்கும் வணக்கம். நாம் சொன்னது போலவே தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள், exit polls, எல்லா எக்ஸிட் போல்களுமே சொல்லி வைத்தது போல பாஜக 350 இடங்களை வெல்லும், 370 இடங்களை வெல்லும் என்று கதை விட்டு கொண்டிருக்கிறார்கள். இது எதற்காக அப்படின்னா, இது வந்து ஒரு பர்செப்ஷன் மேனேஜ்மெண்ட் என்று ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதே தான், எப்படியாவது அங்கே எதிர்கட்சி முகாமிலிருந்து அந்த கவுண்டிங் ஏஜென்ட்ஸாக செல்லக்கூடிய அந்த போலிங் ஏஜென்ட்ஸ், கவுண்டிங் ஏஜென்ட்ஸ் இவர்களுடைய மன உறுதியை குலைக்க வேண்டும், நாங்கள் தான் வெற்றி பெறுகிறோம் என்று சொல்லி தேர்தலை பறித்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கிலே இப்படிப்பட்ட கருத்து திணிப்புகள் வந்து வெளியிடப்பட்டு கொண்டு வருகிறது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம Godi media என்று சொல்லக்கூடிய அந்த ஊடகங்கள் தான் இப்படிப்பட்ட கருத்து திணிப்பிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகாவில் வந்து காங்கிரஸ் ஜெயிக்கவே ஜெயிக்காதுன்றாங்க, 3 சீட்டு 4 சீட்டு ஜெயிக்கும் அப்படின்றாங்க. ஆந்திராவில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார்கள் என்று சொல்கிறார்கள். எல்லோருமே ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மகாராஷ்டிராவில் அவர்கள் வந்து சென்ற முறை 42 இடங்களிலே வெற்றி பெற்றார்கள். இந்த முறை 25 இல்லை 26 இடங்களிலே தான் வெற்றி பெறுவார்கள் என்று சொல்லியிருக்காங்க. அது சரி, அதை விட நம்பர்ஸ் கீழே தான் போவோம். ஸோ இது மகாராஷ்டிராவில் நடக்கும் பொழுது மற்ற இடங்களிலே எப்படி அவர்கள் வெல்வார்கள் என்ற கேள்விதான். மகாராஷ்டிராவும் அதே தான். நார்த் இந்தியாவில் என்ன இருக்கோ, பாஜக மீது என்ன கோபம் இருக்கிறதோ, மகாராஷ்டிராவில் என்ன கோபம் இருக்கோ அதே தான் மற்ற இடத்துலையும் இருக்குது. ஸோ அங்கே மட்டும் எப்படி ஜெயிக்க முடியும் என்ற அந்த கேள்வி எழுகிறது. இதை வந்து எல்லோருமே ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தலிலே பாஜக கண்டிப்பாக தோல்வியை தழுவுகிறது, இந்தியா கூட்டணி தான் வெற்றியை பெறுகிறது. இதை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும், எப்படியாவது வெற்றியை தட்டி பறித்து விடலாமா என்று நோக்கிலே தான் இந்த கருத்து கணிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதை விட முக்கியமாக என்ன அப்படின்னா, திரு ஜெயராம் ரமேஷ் அவர்கள் ஒரு முக்கியமான கருத்தை வந்து அவருடைய X தளத்திலே பதிவு செய்திருக்கிறார். அமித்ஷா அவர்கள் 150 கலெக்டர்கிட்ட ஃபோனில் பேசியிருக்காராம். எதற்காக பேசியிருக்கிறார்? அதோ அருமையான இதை சொல்லியிருக்கார், அவுட் கோயிங் ஹோம் மினிஸ்டர் என்று சொல்லியிருக்கிறார். அதுதான் சரி. 150 கலெக்டர்கிட்ட பேச வேண்டிய அவசியம் என்ன? தேர்தல் ஆணையம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் முக்கியம். இதை விவாதித்திருக்க வேண்டும். இப்போ ஜெயராம் ரமேஷ் சொல்வது உண்மையாக இருக்க வேண்டும், பொய்யாக இருக்க வேண்டும். அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஊடகங்கள் இதை விவாதித்திருக்க வேண்டும். இதை விவாதித்தார்களா? இல்லை. இல்லை, அது பொய் அப்படின்னா திரு ஜெயராம் ரமேஷ் ஏன் இப்படி பொய் சொல்கிறார்? அவர் பொய் சொல்கிறார், அவர் மீது நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்லியிருக்க வேண்டும். ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? இல்லை. ஸோ இதிலிருந்து என்ன தெரிகிறது? அதில் ஏதோ ஒரு உண்மை இருக்கிறது என்று தெரிகிறது. இதை விவாதிக்கக்கூடிய ஊடகங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறது? பாஜக 400 இடங்களில் வெல்லும், 500 இடங்களில் வெல்லும் என்று ஆருடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. இன்னும் 3 நாட்கள் இந்தியா கூட்டணி ஆட்சியை பிடிக்கக்கூடிய அந்த வெற்றி நமக்குத்தான். நன்றி, வணக்கம்.